யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் தற்போது சுவிஸ் பேர்னை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிருஷ்ணபிள்ளை கந்தசாமி அவர்கள் 30/12/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி கிருஷ்ணபிள்ளை நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராசரத்னம் ரேவதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலராணி அவர்களின் அன்பு கணவரும், கமலதாஸ், கமலராஜி ராஜி, குகதாஸ் குகன், கமலவதனி வதனி ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற நடேச பிள்ளை, பராசக்தி, பாலசுந்தரம், மகேஸ்வரி, பவானி, காலம் சென்ற கௌரிபாலன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுகந்தன், சுரேஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கமலபுஷ்பம், கமலாதேவி, திருச்செல்வம், காலம் சென்ற கதிரவேலாயுதம், குணசீலி, ஞானசௌந்தரி, காலம் சென்ற சுரேஷ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற சிவானந்தம், குமார், சாந்தா ஆகியோரின் அன்பு சகலனும், ஆறுமுகம் ஜெகதீஸ்வரி, மகாலிங்கம் புவனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சம்மந்தியும், ரிதன், கவின், ரியான், ரித்திகா, ஜயானா, தானியா ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.